ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
19 சொன்னாங்க, 16க்கு முடிச்சோம்.
16. அது வெத்தாடு தானா?
ஆமா, இது 14 சொன்னாங்க, 12ன்னு வாங்கணும்.
யார் வளர்க்கறது?
நாங்க
பெண்கள் வளர்க்க முடியுமா ஆடுகள்? வளர்க்கலாம். எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல 4 6 உருப்படி இருக்கு.
6 கிடக்கு. இதோட 8 ஆச்சு. இன்னும் எத்தனை வரைக்கும் சேர்க்கணும்?
நிறைய சேர்க்கணும். காசு இருக்கும்போதெல்லாம் வாங்கிக்கிட வேண்டியதுதான்.
ஆடு வளர்ப்பு லாபம் தானே? மற்ற பெண்கள் செய்யலாமா?
ஆ சரி, அதான் அடுத்த வீட்டை வேலைக்கு போகாம நம்ம தேடி நம்மளே பார்ப்போம்.
தன்னை மைக் உங்ககிட்ட.
குட்டியோட கிடைச்சிருக்குல்ல, அதான் பார்த்தோம்.
ஓ, என்ன குட்டிமா?
குட்டியோட நல்லா இடம் இருக்குங்க.
குட்டி ரெண்டும்.
கொட்டை குட்டி கடா குட்டி ஒன்று.
வயசு எப்படி ஆட்டுக்கு?
அதெல்லாம் தெரியாது, அது அவங்ககிட்ட தான்.
7 வயசு தான் இருக்கும்னா. அழகான ஆடு குட்டி,
இது விளாத்திரம் பக்கத்துல மாத்திரண்டி கிராமம்ண்ணா.
அழகா இருக்கா பாக்க, கண்ணு குளிச்சா இருக்கா?
ஆமா ஆமா, இதே மாதிரி ஆடு வாங்கணும் வந்தோம்.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா? ஒரு ஆடு ஒரு குட்டியா?
ஒரு ஆடு ஒரு 2 குட்டி போட்டிருந்தோம், ஒரு குட்டி விலைக்கு வித்துட்டாப்புல. ஒரு குட்டியோட வாங்கிட்டு வரோம். 19 ரூபாய்க்கு சொன்னாங்க, நாங்கள் வாங்கினது 17க்கு வாங்கிட்டு வரோம்.
பால் வர்க்கம் நல்லா இருக்கா? ரெண்டு குட்டிக்கு பால் இருக்குமா இருக்கா?
இருக்கும். அது ஒரு குட்டி பிரியமா ஒரு ஆள் கேட்டான்னு சொல்லி வித்துட்டாயா. கிடாய் இருக்கு. அது இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி எங்க கிடாய் ஒரு 23,000 ரூபாய்க்கு பெரிய கிடாய் வாங்கிட்டு போனோம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
நாங்கள் வீட்டில் நம்ம வீட்டில் 10 ஆடு கிடக்கு.
10 ஆடு. ஒரு 10 ஆடு வளர்த்தா ஒரு மாசம் எவ்வளவு கிடைக்கும் அண்ணாச்சி?
10 ஆடு வளர்க்குறோன்னா ஆடு ஒரு வருஷத்துக்கு தான் சொல்ல முடியும், எனக்கு மாசம்னு சொல்ல முடியாது.
சூப்பர்.
வருஷத்துக்கு ஒரு இது 2 இது ஈனும். அது மொத்தத்தில் விற்றோம்னா ஒரு 10 குட்டி 20 குட்டி ஒரு 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாய்க்கு விற்போம்.
உயரத்தை காட்டுங்க. உயரம் தான் அந்த ஆடு ஸ்பெஷலா?
ஆமா, ஆடு தான் ஒருத்தருக்கு ஸ்பெஷலு.
உயரம் கலரு ஸ்பெஷல்.
ஆமா
எப்ப நடக்க மத்தியில ராஜ நடையா இருக்கா?
ஆமா, ஆடு இது கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கிறக்கமா இருக்கு, அதனால இப்படி இருக்கு.
இப்ப வீட்டுக்கு கொண்டு போனா தேத்திருவீங்க.
வீட்டுக்கு கொண்டு போன சேர்த்துடலாம்.
கலர் புளியும் போறதா வேணுமா
புளிமோர் வாங்கலாம், கரும்போரும் ஆடு வாங்கலாம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ராஜி எந்த வாரம் இருக்குன்னு சொல்லி பார்த்து வாங்கிக்கிறது தான்.
அண்ணாச்சி? இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
என்ன வளர்ப்புக்குண்ணே. என்ன கிடா குட்டி இப்போ 12 குட்டி வாங்கியிருக்கோம்ண்ணே. ஆமா, ஆடு 2 ஆடு வாங்கியிருக்கோம்ண்ணே. அண்ணே நம்ம எட்டையாபுரம் தான்.
எட்டையாபுரம் வியாபாரி தான். இந்த தூக்கி பிடிச்சிருக்கல, இந்த குட்டியோட ஸ்பெஷல் என்ன
ஆமா, ஏன்னா இது ஆட்டுக்கு நல்ல ஒழுக்கமான குட்டி. என்ன இப்படி வாங்கினோம்னா இன்னொரு 5-6 வருஷத்துக்கு நம்ம யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். கிடாய் வேண்டாம் வேணும் வேண்டாம்னு யார்ட்டையும் கேட்க வேண்டாம். நம்மளை நம்பி கிடாய் வரும், அப்படி இருக்கும்.
பார்க்கணும், என்னெல்லாம் பார்க்கணும்?
ஏன்னா நிறம் இப்படி நிறம் வாங்கணும்ண்ணே, நல்ல கை கால் ஒழுக்கம் வாங்கணும்ண்ணே. மூஞ்சி இப்படி மூஞ்சி இருக்கணும், இப்படி கொம்பு இருக்கணும், வால் தோகை இருக்கணும், நெஞ்சடி இருக்கணும். இருக்க இருக்க நம்மளுக்கு துட்டு தானே, என்னைக்குனாலும் துட்டு தான். ஏன்னா இது நல்லா பார்த்தா 5 மாசம் குட்டி இருக்கணும். என்ன வளர வளர நமக்கு துட்டு தானே. இன்னைக்கு 10,000க்கு வாங்கினோம்னா நாளைக்கு இன்னொரு ஒரு வருஷம் கழிச்சு 20 ரூபா 25 ரூபாய்க்கு போகணும்.
சரி, இது எல்லாம் எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்து விடுதீங்க?
ஏன்னா மதுரைக்கு வாங்கி கொடுத்துருக்கோம்ண்ணே.
மதுரைக்கு.
ஆமா,
யார் நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்க?
நம்ம நான் தான் வாங்கி கொடுத்துருக்கேன்.
எத்தனை குட்டி கிடக்குதுல
ஆனா 12 கிடா குட்டி கிடக்கு, 2 பொட்டாடு கிடக்குண்ணே. ஆனா இந்த கிடா குட்டியெல்லாம் 8,500 ரூபால இருந்து 9 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கோம்ண்ணே.
அந்த ரேஞ்சு?
ஆடுக 7,000 ரூபால இருந்து 8,000 ரூபா வரைக்கும் வாங்கியிருக்கோம்ண்ணே. ஏன்னா 8,000 ரூபான்னா இன்னைக்கு விலை கொஞ்சம் சௌரியண்ணே.
கறி கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும்?
ஆமா, கறி மதிப்பு ஒன்று ஒன்றும் 10 கிலோ கூட தான் இருக்கும், 10 கிலோ குறைஞ்சிருக்காது, தாண்டும், கறி மதிப்புக்கே வந்துடும்.
10 கிலோ தாண்டும். ஓ, கறி மதிப்புக்கு வந்துருது. இந்த வளர்ப்புக்கு அந்த ரேஞ்சில் கிடைக்காதுல்ல.
கிடைக்காதுண்ணே. நம்ம கொஞ்சம் அனுசரித்து வாங்கணும். நமக்கு வேண்டிய அண்ணன் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து வாங்கி கொடுத்தோம்.
செம்பரி வளர்ப்புக்கு தான்.
என்ன குட்டிகள்? கிடா குட்டிகளா?
கெடா குட்டி, கெடா குட்டி.
ஒரிஜினல் எட்டையாபுரமா?
ஆமாம், கொடி குட்டி தான்.
கொஞ்சம் பொடிசா இருந்த மாதிரி இருக்கா?
11 ரூபா.
ஜோடி 11.
11.
வளர்க்குறவங்களாம் யார் வளர்ப்பா?
என்ன தீவனம் போட்டு வளர்ப்பீங்க? அப்படி
பொட்டு இதுதான் போடும், தவிடு. அது
சின்ன பொட்டுலாம் விலை ரொம்ப ஆயிட்டுன்னு சொல்றாங்களே.
ஆமாம், 600 ரூபா, 600 ரூபா, 700 ரூபா.
தம்பி, அவ்வளவு விலை கொடுத்து சீனியரை பொட்டு வாங்கி லாபம் பார்க்க முடியுமா?
முடியும், முடியும், பார்க்க முடியும்.
முடியும். அதுக்குள்ள வளர்ச்சி வருமா சீனியரை பொட்டுல?
வரும்.
சரி, எத்தனை குட்டி சேர்த்திருக்கீங்க?
இப்போதான் வாங்கியிருக்கோம் 2 குட்டி. இனிமேல் தான் வாங்கணும்.
புதுசா வளர்க்குறீங்க.
ஆமாம், வளர்ப்போம், சீசன் டைம் மட்டும் வளர்ப்போம்.
இடவாசி சீசன் சீசன் வளர்த்து வைப்பீங்க. பெரிய சைஸ் ஆடா இருக்கு, நீள உயரம் ஜம்முன்னு இருக்கு.
வளர்க்கறதுக்கு
வளர்க்கறதுக்கு அதுவும் இப்படிதான் வேணுமா? பெரிய சைஸ் தான் வேணுமா?
பெரிய சைஸ் தான் வேணும். சிறப்பு இதை குட்டி நல்லா வளர்க்கும்.
வாய்ப்பு.
4 குட்டி போடும். 4 குட்டி ஆடுதான். வளர்ப்பு தக்கினே குட்டி போடும். ஆடு பருஞ்சைஸு குட்டி 3 மாசத்துல நல்லா சூப்பரா வளர்க்கும், அருமையா வளர்க்கும். ஆமா, கஞ்சி தண்ணி எது வச்சாலும் சாப்பிடும். மற்ற குட்டின்னா கொஞ்சம் அறிவேறி சாப்பிடும். இது அள்ளி எரியும். பராடு சைஸ் பருஞ்சைஸ். ஆமா,
குட்டி போட்டாலும் 3 மாசத்துல நல்ல விலை விற்கலாம்.
3 குட்டி போடும். ஒவ்வொரு ஆடும் வாங்கின வரைக்கும் குட்டியை வித்து போடலாம். 3 மாசத்துல பிறகு ஆடு மிச்சம்தான்.
எந்த காரணமும் நஷ்டம் வராது.
நஷ்டத்துக்கெல்லாம் இடம் இல்ல. குடும்பம் பெருவோம். மலை மலை மலைன்னு சும்மா கீழே அடந்துட்டு ஊந்துட்டு அலையாண்டான். எங்களுக்கு பசுவும் தானே, நம்பியாரம் போகுது ஆடு.
குறும்பூர் வரண்டியில்.
எதுக்காக அந்த கிடா வாங்கிட்டு போறீங்க?
இது ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு.
ஆ ஆமாம்,
சூப்பரா இருக்குதா? எத்தனை பல்லு, வயசு எப்படி அண்ணாச்சி?
2 பல்லு 22,000 ரூபா.
எப்ப 2 பல்லு இப்படி இருக்குது, இன்னும் 4 பல்லு 6 பல்லு நல்ல உயரமா ஜம்முன்னு வருவனே.
ஆமாம், நல்ல உயரம், இவ்வளோ உயரம் வரும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஏன்டா 5 ஆடு கிடக்கு வேலி ஆடு.
5 ஆட்டுக்கு கிடா தேவையா?
ஆமாம், அங்கே உள்ள கிடா உழாது, ஆடு பூரா அவ்வளோ இருக்கும்.
ஓ, ஆடு ஃபுல்லா உயரமான ஆடு, அதனால பார்த்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன ரக ஆடு இது?
இது கொடியாடு, வேலையாடு.
கொடியாடு, வேலையாடு. கலர் என்ன கலர் அண்ணாச்சி? கரும்போரா.
ஆமாம்,
எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
இதான் பிடிச்சிருக்கு. வேற கிடா நமக்கு பிடிக்கல. கன்னி கிடா நிறையா வந்துருக்கு, பிடிக்கல பிடிக்கல.
மனசுக்கு பிடிக்கல. இதுல என்ன பிடிச்சிருந்து? நீளவாளம் பிடிச்சிருந்தா?
நீளவாளம், சைஸு, நிறம்.
எல்லாமே ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம்,
22,000 விலை எப்படி இருக்கு? கூடுதல் மாதிரி இருக்கா குறவுமா?
அங்கே 25 நாள் எங்கள் ஊரில் வாங்க முடியாது.
எட்டையாபுரம் கிடாய்க்கு தனி மதிப்பு தானே.
ஆமாம் ஆமாம்.
நீங்க தான் வாங்கி அனுப்பிட்டீங்களா? அவர்தான். எவ்வளவுன்னு முடிஞ்சு இன்னைக்கு?
10 ரூபா கரையும் ஜோடி 10 ரூபா.
பரவாயில்லையா? ஆனா எந்த ஊர் கிடாய் போகுது? சிவகாசி. பைக்ல கொண்டு போயிருவீங்களா? 4 குட்டி வேணா, முன்ன 2 பின்ன 2. ஒரு ஆடு மட்டுமா குட்டி உண்டா?
குட்டியை கொடுத்தாச்சுண்ணே.
குட்டியை கொடுத்தாச்சு. ஆடு மெலிவா இருக்கா?
நேற்று மதியம் ஏத்துனது.
ஓ, இன்னைக்கு மதியம் ஆக போகுது.
ஆமா,
எவ்வளவு சொல்றீங்க?
13 ரூபா சொன்னேன்.
13.
ஆமா, கொடியாட்டு குட்டிண்ணே.
நல்லா இருக்கா? நீள உயரம். கொடியாடு ஒரிஜினல்.
ஆமா, 6 பல்லு குறால் தான்.
வயசுலாம் எப்படி? சென்னை ஆடு தானே வெத்து ஆடா?
இளஞ்சனை.
இளஞ்சனை.
ஏனம்மா உண்மையில இளஞ்சனை தான்.
உண்மையில இளஞ்சனை தானே? எப்படி கண்டுபிடிக்கிறது இளஞ்சனை? மக்கள் வந்தா ஒருத்தர் புதுசா வராருன்னு எப்படி கண்டுபிடிக்கலாம்? பால் அப்படியா?
பேச பீச்சு காமிங்கண்ணே.
எப்படி அண்ணாச்சி பால் எப்படி லைட்டை காமிச்சிருங்களேன்.
ஆ அவ்வளோதான்.
ஓ, இப்படி பாலை பார்த்தா தெரியும். எப்படி இருக்குது பால்?
இந்த மஞ்சள் பத்து இருக்குல்ல, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லைட்டா மஞ்சள் இருக்குமா? பிசு பிசுன்னு இருக்குமா? இளஞ்சனை தான். எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
என்ன 13 ரூபா சொல்ல 10 ரூபா கொடுத்துலாமே.
என்ன காரணம் 10 ரூபாய்க்கு வந்துச்சுல?
வியாபாரம் முடிஞ்சு, வியாபாரம் முடிஞ்சு அவ்வளோதான்.
10,000 வாங்கிட்டு போறவங்களுக்கு நல்ல லாபம் இல்ல. பெரிய சைஸ் ஆடு கிடைக்காது.
ஆமாம், என்ன செய்ய சொல்லுங்க? விற்கல விற்கல, இன்னும் சுமார் தான்.
வியாபாரம் எப்படி இருந்தாலும் சுமார் தானே.
ஆமாம், இந்த மழை எலெக்ஷன் டைம் தான்.
என்ன காரணம்? இந்த எலெக்ஷன் டைம்னாலயா, மழைனாலயா, இல்லாட்டா நாளைக்கு சித்திரை ஒண்ணுன்னு சொல்றாங்க, ஏதோ ஒரு காரணம்.
நாளைக்கு கறிக்கடை அவ்வளோ இருக்காது.
காய்கறி தான் சாப்பிடுவாங்க சித்திரையில.
ஆமாம் ஆமாம்.
ஆனா எந்த ஊர் வியாபாரி?
வளையங்குளம்.
இது ரெண்டு கன்னியாடா?
ஏன் ரெண்டு, ஒரு கன்னியாடு ரெண்டு கன்னி குட்டி.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம்,
எவ்வளவு சொல்லுதீங்க?
17,000.
17,000. எப்படி கணக்கு என்னாச்சு? ஆட்டுக்கு என்ன விலை, குட்டிக்கு என்ன விலை?
ஆடு 10,000, குட்டி 7,000.
என்ன குட்டிகள் ரெண்டும்?
ரெண்டு பொட்டை குட்டி.
இது எப்படி குட்டிகளை வளர்க்குமா?
நல்லா வளர்க்கும்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
அதான் ரெண்டு பொட்டை குட்டி. அதுதான் 19.
19. கொஞ்சம் விலை கூண்டமா இருக்கா?
ஆமாம், என்ன இது நிற பச்சையானது.
இது என்ன குட்டி ரெண்டும்?
ரெண்டு பொட்டை குட்டி. பொட்டை குட்டி கிடா குட்டியா இருந்தால் 20,000.
வெட்ட குட்டி. இது கிடா குட்டியா இருந்தா 1000 ரூபா கூட தான் செய்யும்.
ஆமாம்,
இந்த ஆடை வாங்கினா அவங்களுக்கு என்ன லாபம் அதை சொல்லுங்க.
ஆடை வாங்கினா 6 மாதத்துக்குள்ள ஒரு 6-7,000 மிச்சம் லாபத்து கிடைக்கும்.
எப்படி சொல்லுதீங்க?
வளர்த்து
வளர்த்தியா? இல்ல இந்த 6 மாசத்துல இந்த குட்டி எந்த ரேஞ்சுக்கு போகும் விற்கும்?
6 மாதத்துக்கு ரெண்டு குட்டி 20,000 மிச்சம்.
ஓ, அதுக்கப்புறம் ஆடு மிச்சம்.
ஆடு மிச்சம்.
அதான் கணக்கு.
ஆமாம், ரெண்டு 7 வயசு.
7 வயசு தானா?
கன்னி ஆடு புளியம்புற ஆடு தான் நல்லா விற்கும் விற்பனை.
மக்கள் அதை தான் விரும்புதாங்க இப்போ.
இப்போ விரும்புகிறாங்க. நாங்கள் ஒரு 15 கொண்டு வந்தோம்.
எல்லாம் வித்துட்டு எல்லாம் ஓரளவு லாபம் கிடைச்சா.
ஆமாம், கிடைச்சிங்க.
ஆனா இது எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
இது ஒரு எட்டையாபுரம் தான். நம்ம எங்கள் காட்டில் இது குளம் கிடக்கு, வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டோம். இது 6 பல்லு. எல்லாமே நல்லா நிறம் நல்லா உயரம் நல்லா எல்லாமே நல்லா இருக்கு. ஆடு சென்னை 3 மாதம்
சென்னை ஆடுதான். 3 மாசம். 3 மாசம்னா கன்ஃபார்மா இருக்குமா? சில சும்மா சொல்லுவாங்க பேருக்கு, ஆனா கொண்டு போனா சென்னை இருக்காது.
90 நாள். இல்லை இல்லை இல்லை, நம்ம தெரிஞ்சுதான் வாங்கியிருக்கோம். 13 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 11.5 வாங்கியிருக்கோம்.
11. விலை எப்படி தெரியுது உங்களுக்கு?
கொஞ்சம் அதிகம்தான். இது வந்து 10 ரூபாய் தான் காணும். இருந்தாலும் நமக்கு தேவைப்படுதே இப்போ அப்படின்னு தான் வாங்கியிருக்கோம்.
ஒரு 1000 ரூபாய் கூட.
ஆமாம், கொடுக்க மாட்டாங்களே, இருந்தாலும் அங்கே எங்கே விட்டு கொடுக்க மாட்டாங்க.
மணி தான் 10 ஆயிட்டா, சந்தை முடியக்கூடிய டைம் ஆயிட்டா.
நாங்கள் ஏற்கனவே 4 வச்சுருக்கோம்.
4 இதோடு சேர்த்து 5.
ஆமாம்,
இன்னும் எத்தனை ஆடு பெருக்கணும், எத்தனை ஆடு கொண்டு வரணும்?
இல்லை நம்ம ஒரு வளர்ப்போம், ஒரு மாதம் வளர்ப்போம், அப்படியே கொடுத்துட்டு ரெண்டாவது வாங்கிக்குவோம்.
ஒரு மாசம் கழிச்சு இதை வித்தீங்கன்னா எப்படி போகும் ரேட்டு?
என்னதே ஒரு 2000 ரூபா கிடைக்கும்.
இது அப்போ ஒரு 3 மாசம் கழிச்சு குட்டி போட்ட பிறகு வித்துருவீங்களா?
ஆமாம், குட்டி போட்டது.
குட்டி போட்ட பிறகு ஒரு தாயாடு 2 குட்டினா எவ்வளவு ரேஞ்சுக்கு போகணும்?
அப்போ எங்கே ஒரு 18 ரூபா வரைக்கும் போகும்.
ஓ, அப்போ இப்படியும் வாங்கி வளர்க்கலாம்.
ஆமாம்
ஆனா இதுல செனை இல்லைன்னா பிரச்சனை வரும்னா சிலர் ஏமாத்திடுவாங்கல்ல, சென செனன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம், அது மட்டும் கன்ஃபார்மாக அது கன்ஃபார்மாக பார்த்து வாங்கணும்.
நான் கமுதியிலிருந்து வர்றேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் 4 கிடாக்குட்டி. என்ன காரணம் நினைச்சு கிடாக்குட்டி வாங்கிருக்கீங்களா?
கிடா குட்டி வளர்த்தா கொஞ்சம் கொஞ்ச நாள் வளர்த்துட்டு ஓகே தான், நல்ல லாபம் கிடைக்கும். அதனால.
பெட்டையாடை விட கிடாக்குட்டியில லாபம் கிடைக்குமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
கிடாக்குட்டி தான் லாபம்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டிகள்?
இது வந்து ஒரு 3 மாதம் குட்டி இருக்கு. ஜோடி 16 ரூபா சொன்னாங்க, 15 ரூபான்னு வாங்கியிருக்கிறான்.
புதுசா வளர்க்கீங்களா, ஏற்கனவே வளர்த்துட்டே இருக்கீங்களா?
இல்லை, ஏற்கனவே வளர்த்துக்கிட்டு இருக்கிறான்.
கமுதியில அங்கே ராமநாதபுரத்துல நிறைய சந்தைகள் உண்டு.
சந்தைகள் இருக்கு, இருந்தாலும் எட்டையாபுரம் சந்தையில தான் கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்னு சொன்னதுனால அங்கே வந்திருக்கிறான்.
எட்டையாபுரம் ஆடுகள் நல்லா இருக்கா? வளர்ச்சியும்
நல்லா வளர்ச்சியாக இருக்கு, நல்லா நெடுகுமாவும் இருக்கும் ஆடு.
நீளம் உயரம் ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதான் ஸ்பெஷல்.
வீட்டில் ஒரு 10 ஆடு இருக்கு.
இன்னும் எத்தனை சேர்க்கணும்?
இல்லை, அது இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோமேட்டு வந்திருக்கிறோம்.
வளர்க்குறதுக்கு இட வசதி இருக்கா? தண்ணி வசதி இருக்கா?
தண்ணி வசதி, இடம் செட்லாம் போட்டு நல்லா வச்சுக்கிறோம்.
மேய்ச்சல் கொண்டு போவீங்களா? வீட்டுல தான் கிடக்குமா?
மேய்ச்சல் கொண்டு போவோம்.
உங்க ஏரியால மேய்ச்சல் ஒண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க.
நெல் அதெல்லாம் நல்லா இருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டத்துல கமுதி பக்கம் ஓரளவு பரவாயில்ல.
நெல் நல்லா இருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தோட்டம் எதுவும் வச்சிருக்கீங்களா?
அந்த அகத்தி இந்த மாதிரி இது தோட்டம் வச்சுருக்குறோம்.
போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
அகத்தி எப்போ கொடுப்பீங்க? காலையில கொடுப்பீங்களா சாயங்காலம் கொடுப்பீங்க?
சாயந்தரம் சாயந்தரம்.
ஆடு மேய்ஞ்சிட்டு வந்தப்புறம் அகத்தி கொடுப்பீங்க.
ஆமாம்.
என்ன தீவனம் அண்ணாச்சி பெஸ்டா இருக்கு? நல்ல தீவனம் அந்த கிடா குட்டிகளுக்கு
சீனியாரை போட்டு இந்த மாதிரி இதெல்லாம் கொடுப்போம்.
அது நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும்.
அகத்தியும் நல்லா இருக்கு. சீனி வரப்பட்டி எத்தனை மணி கொடுப்பீங்க? அகத்தி எத்தனை மணி கொடுப்பீங்க?
அகத்தி வந்து ஆடு மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் கொடுப்போம். மதிய நேரத்தில் தான் சீனியாரை போட்டது அந்த மாதிரி கொடுப்போம்.
ஓகே, அப்போ காலையில ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துடும் வீட்டுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதான் சாயங்காலம் ரெண்டாவது ரவுண்டு போகும் மேய்ச்சலுக்கு.
கண்டிப்பாக செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம்.
அதான் ஐடியா.
ஆடு வளர்க்குறது வந்து அடுத்தவங்ககிட்ட வேலை பார்க்காம நம்ம சொந்த தொழில் மாதிரி செய்யலாம்.
கே மெட்டுப்பட்டி விருதுநகர் மாவட்டம்.
விருதுநகர் மாவட்டம்.
கே மெட்டுப்பட்டினா செம்மறியில பெருசு பெருசா வாங்குவாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க வெள்ளாடு வாங்கிருக்கீங்க. ஓய் ஓய் ஓய், ஆனா இது குட்டி 4 குட்டி ஒரு ஆடு.
அது ஒரு குட்டி. ஆமா.
எல்லாம் இதோட வேற வேறையா?
இல்ல இல்ல, வேற ரெண்டு குட்டியோட மட்டும் ஒரு ஆடு.
ஓ, இது ரெண்டு தனி.
ஆமா ஆமா.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எவ்வளவு வருது இது?
12 ரூபா வாங்கிருக்கு.
ஆடு குட்டியும் 12.
ஆமா ஆமா, கொரா சீஸ் தான்.
ஆடு சின்ன சைஸாலாம் இருக்கு. இது ரெண்டு எவ்வளவு? இந்த ரெண்டு குட்டி தனியா 3 3 6 ரூபாய்.
இது ரெண்டு 6 ரூபா வாங்கிருக்கு. ஆமா.
என்ன காரணம் எட்டயபுரத்துல வந்து வாங்கிருக்கீங்க? அங்க உங்க ஏரியா
எங்களை வாங்கி நல்லா நெட்டு பக்கம் வளரும், குட்டி பெரிய குட்டி ஆகும்.
எட்டையாபுரம் குட்டிகள்.
ஆமா.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா எட்டையாபுரம்?
வாரம் வாரம் வரும். வாங்க, லாபம் கிடச்சா வித்துருவோம்.
ஓ, ரொட்டேஷன் பண்ணிடுவீங்க.
ஆமா.
இது எவ்வளோனா கொடுப்பீங்க? ஒரு தாயாடு ரெண்டு குட்டினா
500 லாபம் கிடைச்சா கொடுத்துருவோம்.
13 ரூபா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். ஒரு வருஷம் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ஒரு வருஷம் தான், இன்னொரு 4-5 வருஷம் அழகா வச்சுக்கலாம்.
அழகா வச்சுக்கலாம். இன்னும் 10 வருஷம் வச்சுக்கலாம் இதை.
செழிப்பா வளர வர செய்யும். நாலு பெரிய சைஸா.
ஆமா,
எதுல கொண்டு போவீங்க?
பைக்லேயே கொண்டு வருவோம், வெளியே கொண்டு வருவோம்.
அப்படியா? இதுல கொண்டு போயிருவீங்களா?
இன்னும் 4 ரூபாய் சேர்த்தே கொண்டு வருவோம்.
பெட்டி கிட்டி வச்சிருக்கலாம், கொண்டு போறீங்க இல்லையா?
எல்லாம் மேலே தான் ஒண்ணுமா ஒன்று தூக்கி அடிக்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
நல்ல உயரம், நீள உயரம், ஜம்முன்னு. எந்த ஊருக்கு?
இங்கதான் 8000.
எட்டையாபுரம்.
31,000.
3 சேர்த்து
31,000. ஆமா, இளங்கண்ணே.
இளம் சென்னை ஆடுகள் தான். பரவாயில்ல, விலை குறவு தான். அழகழகான குட்டிகளா போகுது. எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
தூத்துக்குடிக்கு.
தூத்துக்குடி. எதுக்காக போகுது? வளர்ப்புக்கா இல்லைன்னா கடைக்கு போகுது?
இல்லை, அறுப்பு கடைக்கு தான். ஆமாம், என்ன தூத்துக்குடியில் சிதம்பரம் நகர் மெயினில் இருக்கு.
எந்த ஊர்ல இருக்கு உங்க கடை கரெக்டா? மக்கள் எப்படி குட்டிகளை விரும்புதாங்க? எத்தனை மாசம் குட்டிகளா விரும்புதாங்க அண்ணாச்சி?
ஒரு 10 கிலோ 12 கிலோ குட்டி தான், நல்ல குட்டியா.
நீங்க வாங்கியிருக்கலாம், அப்படிதான் வாங்கியிருக்கலாம்.
ஆமாம், ஒன்று போல இருக்கும். நல்ல கிடாயிலாக இருக்கும். பொட்டை குட்டியாக இருந்தாலும் நல்ல தெளிவாக இருக்கும். நல்லா கறி உள்ளது தான் வாங்குவோம்.
வாங்கியிருப்பேன். என்ன ரகங்கள் அண்ணாச்சி டேஸ்ட் நல்லா இருக்கும் ஓரளவுக்கு?
டேஸ்ட் வந்து 8000 தான் டேஸ்ட்டு. எல்லா சந்தையோட 8000 குட்டி தான் நல்லா இருக்கும்.
இப்போ எட்டையாபுரம் குட்டிகளே டேஸ்ட் தான்.
8000 குட்டியே நல்லா இருக்கும். ஏன்னா அவ்வளோ அவுத்தி கொலை, கம்மம்புல், மக்காச்சோளம், அரிசி இந்த மாதிரி சாப்பிட்றதுனால. விலை வந்து எப்பவுமே நல்ல கடைன்னா 1000 ரூபா ஒரு கிலோ கறி 1000 ரூபாய்க்கு வந்த மாதிரி வந்துடும்.
உங்க கடையில இப்ப எவ்வளவு
எங்க 900 ரூபா எலும்பு கறி 900 ரூபா, தனிக்கறி 1000 ரூபா.
இதெல்லாம் விலை எப்படி அண்ணாச்சி? ஒண்ணு
8000, 9000, 10,000. இப்போக்குள்ள சௌரியமாவே வாங்க முடியல. நல்ல கடாய் வாங்கினா ஒரு கிலோ கறி 1000 ரூபா வந்துடும் சந்தையில். 1000, 1100 ஆயிரம்.
கூட்டி கழிச்சா ஏதாவது கிடைக்குமா?
குட்டி அது ஏதோ நம்ம கடையை ஓட்டணுமே, 48 வருஷம் கடை வச்சுட்டோம், அதுக்காண்டி அந்த கடையை ஓட்டணுமேனு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ.
பழைய மாதிரி இல்ல.
பழைய மாதிரி எல்லாம் மிச்சமே கிடையாது. இப்போ ஏதோ நாலு கணக்கை கொண்டு போகணும்.
4 பேர் சம்பளக்காரர் இருக்கான்.
இல்ல 1000 ரூபா ரேஞ்சுக்கு வந்துட்டா கறி, அதுலயும் லாபம் இல்லைன்னு சொல்றீங்களா?
1000 ரூபாய்க்கு நாங்க 900 தானே விற்கும். கொள்முதல் 1000, விற்கிறது 900. நிறைய பேத்துக்கு விவரம் தெரியாது.
இல்ல அதான் எல்லாரும் மக்கள் சொல்ல மச்சல ஒரு கிலோ கறி 1000 ரூபாய் விற்காங்க, லாபம் இல்ல லாபம் இல்லைங்க.
மக்கள் சொல்ல 1000 ரூபாய்க்கு விற்க, 1000 ரூபாய்க்கு விற்காங்க, 1000 ரூபாய்க்கு விற்காங்க லாபம்னு சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்லுவாங்க.
அதனால கேக்குறேன்,
ஆனா உண்மையில நாங்க வாங்குற நல்ல கடாய் வந்து 1000 1100 ரூபா கொள்முதலே ஆயிரும்.
கொள்முதல் பண்ண முடியல.
பண்ண முடியல. ஏன்னா வளர்ப்புக்கு நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வளர்ப்புக்கு நிறைய விற்கிறதுனால அறுப்புக்கு வாங்க முடியல.
இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. வளர்ப்புக்குன்னா ரெண்டு கிடா குட்டி வாங்கியிருக்கேன். எல்லாரும் பெட்ட குட்டி தான் வாங்குவாங்க.
இல்லை இல்லை, நான் குட்டியா வாங்கி வளர்த்தா தான் மிச்சம்.
ஏழு.
இது வந்து இது கொடியாட்டுலேயே ரெண்டாவது ரகம்.
அப்படியா? ஃபர்ஸ்ட் ரகம் இல்லையா?
ஃபர்ஸ்ட் இல்லை, ரெண்டாவது ரகம்.
எப்படி சொல்றீங்க ஃபர்ஸ்ட் இல்லைன்னு சொல்லி?
ஃபர்ஸ்ட்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப இதாக இருக்கும்.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நீள வாழம் இருக்கணுமா?
7 மாத குட்டியா இருக்கும்,
என்ன காரணம் 7 மாசம் வாங்கியிருக்கல, இதுக்கு மேல வளருமா இன்னும்?
வளரும். அவங்க 25 ரூபா சொல்லி கடைசிக்கு 19 ரூபாயில முடிஞ்சிடும்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும் அப்ப? இல்ல இதான்
கறி மதிப்பு 2 1 13, 25 கிலோ வரும்.
அப்ப சரிதான் விலை.
சரியா தான் வாங்கி.
தூத்துக்குடி மாவட்டம்.
அயன் வடமலாபுரம்.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆடு ரெண்டு குட்டியும்.
இந்த குட்டியும் அந்த ஆடுன
அந்த அந்த செவலை ஆடும். ஆமாம், ஆடு நாளை தின்றுருக்கோம்.
என்ன காரணம் ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கியிருக்கீங்களா?
குட்டியை வளர்த்து வைக்கிறக்க வேண்டி. இது கொடியாடு சேர்ந்தது.
பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும் அண்ணாச்சி குட்டி?
இது ஒரு வாரம் ஆகுது, 8 நாள்.
இந்த ஆடை வாங்க மச்சல எப்படி செலக்ட் பண்ணி வாங்கினியா? எவ்வளவு ஆடு பார்த்து
ஆடு ரெண்டு குட்டியோட இருந்துச்சு, வளர்ப்புக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு வாங்கினோம். இந்த கலர் நமக்கு பிடிச்ச கலர், அதனால வாங்கிருக்கோம்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நம்ம வீட்டில் 20 ஆடு இருக்கு.
யார் மேய்க்கிறது எல்லாம்
வீட்டில் இருக்கோம், மதிப்பு மேலே பத்திட்டு போவோம்.
முடிஞ்சுது.
17 சொன்னாங்க, நான் 14 முடித்தேன்.